இசைப்புயல் AR RAHMAN அவர்கள் சினிமா துறையில எத்தனையோ சாதனைகளை படைத்து விருதுகளும் பெற்று பெருமை சேர்த்திருக்கிறாரு. இந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னையில் சாய்ரா பானுவுக்கும் AR RAHMAN அவர்களுக்கும் திருமணம் நடந்தது. இவர்களுக்கு கத்தீஜா, ரஜீமா என்ற இரண்டு மகள்களும் அமீன் என்ற மகனும் இருக்கிறாங்க. சினிமா தாண்டி பொதுவெளியிலும் மிகவும் அன்பான தம்பதிகளாகவும் அதே போல ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலை விட்டு கொடுக்காம பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு ஜோடியாகவும் தான் இவங்க இருந்திருக்கிறாங்க. ஆனா நேற்றிரவு சாய்ரா பானு அவர்கள் இது தொடர்பில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதை கேட்ட எல்லா ரசிகர்களுமே ரொம்பவுமே குழப்பத்திலையும் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, இருவருக்கும் இடையிலையுமே நிரப்ப முடியாத பிரிவு ஏற்பட்டிருக்கு. இதனால நானும் AR RAHMAN அவர்களும் டிவோர்ஸ் பண்ணிக்கொள்ள போறோம், எங்களோட இருபத்தி ஒன்பது ஆண்டு திருமண பந்தத்தை நாங்க இதோட முறித்துக் கொள்றோம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. தனுஷ், ஜி வி பிரகாஷ், ஜெயம் ரவி இப்படின்னு அடுத்தடுத்து விவாகரத்து வாங்கி வந்த சினிமா நட்சத்திரங்களுக்கு மத்தியில அடுத்ததா இசைப்புயல் AR RAHMAN அவர்களுடைய பெயரும் சேர்ந்திருக்குது. ரசிகர்கள் மத்தியில ரொம்பவுமே குழப்பத்தையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கும். இது தொடர்புல AR RAHMAN அவர்கள் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபத்தி ஒன்பது ஆண்டுகளை சந்தோஷமா கடந்திருக்கிறோம், இதனை தொடர்ந்து முப்பது ஆண்டுகளை எட்டுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நான் இருந்தேன். ஆனால் இது இப்போ முடிவை எட்டி இருக்கு அப்படின்னு ரொம்பவுமே உருக்கமான ஒரு பதிவை தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்கிறாரு. இது என்னதான் சினிமா துறை சார்ந்த ஒரு விடயம் அப்படின்னு பார்த்தாலுமே வாழ்க்கை அப்படின்னு வரும்போது கண்டிப்பா இந்த விடயம் தொடர்புல எல்லாருக்குமே ரொம்பவுமே கஷ்டமா தான் இருக்கும்.